தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது நெல்வாய் கூட்டுரோட்லேருந்து உட்புறமாக 3 கிலோமீட்டரு உட்புறமாக வருதுங்க சைட்டு. ஒரு 30 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தரமான சைட்டு. இது ஒரு bus route site, state highway சைட்டுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 45 அடி வருதுங்க. இதாங்க சைட்டு. இந்த பென்சிங் பண்ணியிருக்கு பாருங்கள். இதுலேருந்து தான் நம்ம சைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. தரமான சைட்டு, ஒரு பஸ் ரூட்டு சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 30 சென்ட்டுங்க. நம்ம நெல்வா கூட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 60 கிலோமீட்ரு வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இதாங்க சைட்டு. அளந்து கல்லாம் போட்டிருக்காங்க. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பாக்ஸாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. 30 சென்ட்டுங்க, புஞ்ச இடம். தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபாங்க. 30 சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ஆலஞ்சேரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருதுங்க. தரமான சைட்டு. செங்கல்பட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் வருதுங்க. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபாங்க. மொத்தம் 30 சென்ட் இருக்குதுங்க. தரமான சைட்டுங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. ஆனால் லீகல் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. தரமான லேண்டு. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இது 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 1 லட்ச ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.